தேசிய மக்கள் சக்தி குறிப்பிட்டது போன்று ஒருவரால் நாட்டினை வெற்றி கொள்ள முடியாது. கவலை நாங்கள் தொடர்வதற்காக சாதனை படைப்பதற்காக காத்திருக்கின்றோம். அந்த வகையில் இந்த நிகழ்வுகளை இப்போது
இருந்தது. அதன் காரணமாக இந்த முரண்பாடுகள் மிக அதிகரித்து சென்றிருந்தன. இந்த நிலையில் தான் கூலி விவசாயிகளுடைய மிக மக்களுடைய மாற்றப்பட்டிருக்கின்றது. இந்த மாற்றத்தினூடாக இந்த மாற்றம் ஏற்பட்டு இந்த அனைத்தையும் தீர்ப்பதற்கான ஒரு சூழல் இன்று தான் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த சூழலிலே பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று இலங்கையில் வாழ்கின்ற மிக பிரதானமான பிரச்சனையாக நாங்கள் தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற வடக்கு கிழக்கிலே தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற இந்த இலங்கையிலே வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் உண்மையிலே ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த வாய்ப்பை நாங்கள் சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு இந்த அரசுடைய அதன் பின்பாக மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டது. பாராளுமன்ற தேர்தல் மிக அதிகமான வரவேற்பை பெற்று பிரதேச சபையுடைய செயலாளர்கள் பிரதேச சபை என்பது கடந்த மேற்கொண்டார்கள். அந்த வகையிலே பல்வேறு எந்த மாற்றங்களையும் அவர்களால் ஏற்படுத்த முடியவில்லை. அவர்கள் அந்த தேர்தலில் அவர்கள் சொன்ன ஒரே ஒரு வசனத்தை கொண்டு அவர்கள் உரிமைகளை மீட்டுத் தருவார்கள், அநீதியை உருவாக்க வேண்டும் என்ற கருத்தை அவர்கள் கொண்டிருந்தார்கள். அவர்கள் கொண்டிருந்தார்கள். ஆனால் உண்மையில் என்ன நடந்தது? எந்த விதமான அபிவிருத்தி நடவடிக்கைகளையும் அவர்களால் இந்த பிரதேசத்தினூடாக பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த முடியவில்லை. இந்த பிரதேசத்திலே சந்த வாய்ப்புகள் எல்லாம் உண்மையிலே ஒரு சீராக இல்லாத காரணமாக இந்த பிரதேசத்திலே வாழ்கின்ற மக்கள் மிக துன்ப துயரமான சூழலை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் சாதாரண உதாரணமாக ஒரு 3 ஆண்டு காலம் தனது உற்பத்தி நடவடிக்கையை மேற்கொண்டு சந்தையில் அரசியல் உரிமைகளை பெற்றுத் தருவதாக பல்வேறுபட்ட கடந்த 76 ஆண்டுகளில் அவர்களால் நிர்ணயத்தை பெற்றுத்தர முடிந்தது. வெறுமனே ஒரு சொல்லாடலுக்காக தங்களுடைய சுகபோக பயன்களுக்காகவும் குடும்பம் குடும்பத்தாகவும் தாங்கள் முன்னிற்பதாக எந்த விதத்திலும் அதே ஒரு சொல்லை ஒத்துக்கொண்டு எல்லா துறைகளிலும் அவர்கள் சாதாரண பிரதேச சபையாக இருக்கட்டும், அல்லது கிராமங்கள் இருக்கின்ற கிராமிய அமைப்புகளாக இருக்கட்டும், அல்லது மாகாண சபையாக இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தல் தீர்ப்புகளை எப்போதும் வழங்குவார்கள். அந்த வகையில் தான் இந்த.
நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உரைக்கு செல்கின்றேன். எமது
நன்றி, எல்லோருக்கும் வணக்கம்.
கௌரவ ஜனாதிபதி தோழர் அன்பு தோழர் தற்போது வருகை தந்து கொண்டிருக்கின்றார். உங்களை சந்திப்பதற்காக எமது மதகுருமார் அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு மேடைக்கு வருகை தர காத்திருக்கின்றார். மேடைக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றார். எங்கே உங்களது பலத்த கரகோஷங்கள் வெற்றிக்காக. நன்றி நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம். இவ்வளவு நேரமாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். நன்றி. இவ்வளவு நேரமாக நீங்கள் அவருடைய முகத்தை பார்ப்பது எப்படி, அவருடைய பேச்சை கேட்பது எப்படி, அவரோடு ஏதாவது உரையாடி கொள்ள முடியுமா, அதையும் எப்படி செய்வதென்றே நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்க.
ධීවර ඇමතිතුමා, එතුමා ඇතුළු වේදිකාවේ ඉන්න අපේ සහෝදරවරු සහෝදරයන් සියලු දෙනාගෙන් අවසරයි.
மேடையில் அமர்ந்திருக்கும் எமது கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தோழர் உள்ளிட்ட அனைத்து வேட்பாளர்கள், முதன்மை வேட்பாளர்கள், அனைத்து பிரமுகர்களுக்கும் எமது வணக்கங்கள்.
සහභාගී වෙන ආදරණීය අම්මලා තාත්තලා සහෝදරවරු සහෝදරියන් දුවා දරියන් සියලු දෙනාගේම අවසරයි.
இந்நேரத்திலே கலந்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த தோழர் தோழிகள், தாய்மார்கள், தந்தையர்கள், பிள்ளைகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கம்.
විශේෂයෙන්ම වර්ෂාව තිබෙන වෙලාවේ තමුන්නාන්සලා විශාල ප්‍රමාණයක් මෙතනට ඇවිල්ලා තියෙනවා අපිට සවන් දෙන්න. ඒ පිළිබඳ බෙහෙවින්ම ස්තුතිවන්ත වෙනවා.
விசேடமாக இந்த கொட்டும் மழையிலும் எமது பேச்சை செவிமடுப்பதற்கு இங்கு வருகை தந்தது தொடர்பாக முதற்கண் உங்களுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
මම මේ කිලිනොච්චි ප්‍රදේශයේ අවස්ථා කීපයකට රැස්වීම් කීපයකට සහභාගී වෙලා තිබෙනවා සමුපකාර ශාලාවේ.
இதற்கு முன்பு பல தடவைகள் இந்த கிளிநொச்சி மாவட்டத்திலே அந்த எமது கூட்டுறவு மண்டபத்திலே பல கூட்டங்களில் கலந்து கொண்டிருக்கின்றேன்.
හැබැයි අද එදා ඉතා කුඩා ප්‍රමාණයක් තමයි අපිට සවන් දෙන්න ඇවිල්ලා තිබෙන්නේ. අද දහස් ගණනක් මේ කිලිනොච්චි අම්මලා තාත්තලා සහෝදර සහෝදරියන් අපිට සවන් දෙන්න ඇවිල්ලා තිබෙනවා. ඒ පිළිබඳ බෙහෙවින්ම ස්තුතිවන්ත වෙනවා.
அன்று அந்த கூட்டுறவு மண்டபத்திலே மிகவும் சிறிய அளவிலே தான் மக்கள் கலந்து கொண்டார்கள். ஆனாலும் இன்று ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த கிளிநொச்சியிலிருந்து எமது இந்த கூட்டத்திற்கு வருகை தந்தது தொடர்பாக உண்மையிலே மகிழ்ச்சி அடைகின்றேன்.
පහුගිය සැප්තැම්බර් මාසේ 21 වෙනිදා අපේ රටේ විශාල දේශපාලන හැරවුමක් සිද්ධ වුණා.
கடந்த செப்டம்பர் நாடு பல பிரபுக்கள் ஆட்சி செய்த நாடு முதற் தடவையாக ஒரு சாதாரண குடிமக்களுடைய கையில இந்த அதிகாரம் கிடைத்த தேர்தலாக அது அமைந்தது.
විශේෂයෙන්ම පහුගිය මහ
விசேடமாக கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே
විශාල ජයග්‍රහණයක් මෙම යාපනයේ දිස්ත්‍රික්කයෙන් අපිට ලබා දුන්නා.
விசேட ஒரு வெற்றியை இந்த யாழ் மாவட்டமும் கிளிநொச்சியும் நமக்கு பெற்றுக் கொடுத்தது.
අපි දන්නවා අපි වැඩිපුර දේශපාලනය කරේ දකුණේ.
எங்களுக்கு தெரியும், நாங்கள் அதிகளவான அரசியல் ஈடுபாடு இருந்தது எங்களுக்கு தென்பகுதியிலே.
අපි වැඩිපුර කතා කරේ සිංහලෙන්.
கூடுதலாக நாங்கள் கதைத்தது சிங்கள மக்களை பற்றி.
අපි දේශපාලන ක්‍රියාකාරකම් විශාල ප්‍රමාණයක් අපි දිනපතා සිදු කරේ දකුණු පළාත්වල.
பெரும்பாலான அரசியல் நடவடிக்கைகளை நாங்கள் செயற்பட்டது தென்பகுதியிலே.
අපි මෙම ප්‍රදේශවල උතුරේ ඒ තරම් විශාල දේශපාලන ක්‍රියාකාරකම් වල නිරත වුණේ නෑ.
கடந்த காலங்களிலே நாங்கள் வடமாகாணத்திலே அவ்வளவான அரசியல் நடவடிக்கைகள் நாங்கள் ஈடுபடவில்லை.
ඒත් ඔබ අප කෙරේ විශ්වාසය තබලා මේ යාපනයේ දිස්ත්‍රික්කය ඇතුළු උතුරු පළාතේ විශාල ජයග්‍රහණයක් අපිට ගෙනත් දෙන්න සමත් වුණා.
என்றாலும் எம்மீது நம்பிக்கை வைத்து இந்த வடமாகாணத்தின் மக்கள் பெருமளவான வெற்றியை எமக்கு பெற்றுக் கொடுத்தார்கள். அந்த நேரத்திலே
එම මහචන්දයේදී අපේ රටේ බෙදුණු දේශපාලනය අවසන් කරලා එකතු කරන දේශපාලනයට පියවර තැබුවා.
எமது நாட்டிலே பிரிந்த அரசியலை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வந்த அந்த நேரத்திலே ஒன்றாக இணையும் அரசியலை நாங்கள் ஆரம்பித்து வைக்கப்பட்ட நேரம் அது.
පළමු වතාවට ලංකාවේ ආණ්ඩුවක් හැදිලා තිබෙනවා. උතුරේ ජනතාවගේ විශ්වාසය දිනාගත්තු, දකුණේ ජනතාවගේ විශ්වාසය දිනාගත්තු, නැගෙනහිර ජනතාවගේ විශ්වාසය දිනාගත්තු, රට පුරා සියලු ජනයාගේ විශ්වාසය දිනාගත්තු ආණ්ඩුවක්.
முதற் தடவையாக ஒரு அரசாங்கம் அமைந்திருக்கின்றது. இலங்கையில் நாலா புறங்களில் வாழும் வடமாகாணம், கிழக்கு, மலையகம், தெற்கு, மேற்கு போன்ற அனைத்து பகுதிகளில் மக்களுடைய ஆதரவை வென்ற ஒரு அரசாங்கம் முதற் தடவையாக அமைந்திருக்கின்றது.
අපිට විශාල විශ්වාසයක් තිබෙනවා. මේ මැයි 6 වෙනිදා මීට පෙර අප කෙරේ විශ්වාස නොකරපු කණ්ඩායම් පවා මේ මැයි 6 වෙනිදා අප කෙරේ විශ්වාසය තබලා මෙම පළාත් තුළ විශාල ජයග්‍රහණයක් ගෙනත් දෙන බව.
மே மாதம் 6ஆம் தேதி நாங்கள் நம்புகின்றோம். இதற்கு முதல்ல எம்மை நம்பாத மக்கள் கூட இந்த 6ஆம் தேதி பிரதேச சபை தேர்தலின் போது எமக்கு பெரிய அளவிலான வாக்குகளை பெற்றுக் கொடுப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
මොකද කියන්නේ?
என்ன சொல்கிறீர்கள்?
ලොකු ජයග්‍රහණයක් ලැබෙනවා.
பெரியதொரு வெற்றி எமக்கு கிடைக்கும் கட்டாயமாக.
ආය අපි කවදාවත් බෙදෙන්න ඕනේ නෑ.
மீண்டும் எந்த ஒரு நேரத்திலும் நாங்கள் பிரிய வேண்டிய தேவையில்லை.
අපි කවදාවත් ගහගන්න ඕනේ නෑ.
நாங்கள் ஒருபோதும் சண்டை பிடிக்க தேவையில்லை.
අපි කවදාවත් යුද්ධ කරන්න ඕනේ නෑ.
ஒருபோதும் நாங்கள் யுத்தம் செய்ய வேண்டியதில்லை.
අපි එක රටක් තුළ සහෝදරත්වයෙන්
ஒரே நாட்டினுள் சகோதரத்துவமாக இருப்போம்.
ඒ වගේම තවත් කීපයක් වහලා තියෙනවා.
ஆகவே இன்னும் சில பாதைகள் மூடப்பட்டிருக்கின்றன.
ජනාධිපති මන්දිරයේ ඉස්සරහා කොළඹ පාර ඇරලා තියෙන්නේ.
ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னால் இருந்த பாதையை நாங்கள் திறந்து விட்டோம்.
අරලියගහ මන්දිරය ඉස්සරහා කොළඹ පාර ඇරලා තියෙන්නේ.
அலரி மாளிகைக்கு முன்னால் இருந்த பாதையை திறந்து விட்டோம்.
මොකටද කිලිනොච්චි පාරවල් වහන් තියෙන්නේ?
எதற்காக நாங்கள் கிளிநொச்சி பாதைகளை மூடியிருக்கின்றோம்?
මේ හැම පාරක්ම ජනතාවට ගමන් කරන්න පුළුවන් ආකාරයෙන් යලි අපි විවෘත කරනවා.
இந்த அனைத்து பாதைகளையும் மக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையிலே நாங்கள் திறந்து விடுவோம்.
දැනටමත් අපි යාපනයේ උතුරේ පාරවල් විශාල ප්‍රමාණයක් යලි විවෘත කරලා තිබෙනවා.
ஏற்கனவே நாங்கள் யாழ்ப்பாணத்தில் பாதைகளை திறந்து விட்டிருக்கின்றோம்.
අපි මේ රට සාමාන්‍ය තත්ත්වයට ගේන්න ඕන.
இந்த நாட்டை சாதாரண நிலைக்கு கொண்டு வர வேண்டும்.
ඒ වගේම අපි හඳුනාගෙන තියෙනවා.
அதே போன்று நாங்கள் அறிந்திருக்கின்றோம்,
යුද්ධ හේතු කොටගෙන නිවාස අහිමි වුණු,
யுத்தம் காரணமாக வீடுகள் இழக்கப்பட்ட,
නිවාසයක් හදාගන්න වත්කමක් නැති
வீடுகளை கட்டிக்கொள்வதற்காக நிதி வளம் இல்லாத மிக பெருமளவு மக்கள் இந்த வடமாகாணத்தில் இருக்கின்றார்.
විශාල පිරිසක් මේ උතුරේ ඉන්න බව. ඒ සියලු දෙනාට නිවාස ඉදිකර ගැනීම සඳහා
அந்த அனைத்து மக்களுக்கும் வீடுகளை கட்டிக்கொள்வதற்காக
අපේ ආණ්ඩුව සහාය දෙනවා, කටයුතු කරනවා.
எமது அரசாங்கம் உதவி செய்யும், அதற்காக நடவடிக்கை எடுக்கும்.
පහුගියදා මම දිස්ත්‍රික් සම්බන්ධයෙන් කරන කමිටුවට ආපු වෙලාවේ
அண்மையிலே இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுக்கு வந்த நேரத்திலே
ගෙවල් හදන්න සල්ලි දීලා තිබුණා.
வீடுகளை புனரமைக்க காசு நிதி ஒதுக்கீடு செய்திருந்தோம்.
හැබැයි කොටසයි දීලා තියෙන්නේ.
ஆனால் ஒரு பகுதி தான் வழங்கப்பட்டிருந்தது.
ඉතුරු කොටස අපි ලබා දෙනවා.
மீதி தொகையை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம். அந்த வீடுகளை புனரமைப்பதற்கு காணிகள் இருக்க வேண்டும், இருப்பதற்கு வீடு இருக்க வேண்டும், பயணிப்பதற்கு பாதை இருக்க வேண்டும்.
ඉඩම් ටික තියෙන්න ඕන. ඉන්න ගෙයක් තියෙන්න ඕන. යන්න එන්න පාරවල් තියෙන්න ඕන. තියෙන පාරවල් විශාල ප්‍රමාණයක් කැඩලා තියෙන්නේ.
பல பாதைகள் போக இயலாத நிலையிலே இருக்கின்றன.
අපි අයවැය ලේඛනයෙන්
நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்திலே இந்த வடமாகாணத்தில் பாதைகள் புனரமைப்பதற்காக
මේ උතුරු පළාතේ පාරවල් හදන්න දසලක්ෂ 5000ක් වෙන් කරලා තියෙනවා.
50 மில்லியன் ரூபாய், 500 மில்லியன், 5000 மில்லியன் ரூபாய் நாங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றோம்.
මේ හැම පාරක්ම අපි හදන්න ඕන.
இந்த அனைத்து பாதைகளையும் நாங்கள் புனரமைக்க வேண்டும்.
කැඩුණු පාලම් තියෙනවා.
சரிந்த உடைந்த பாலங்கள் இருக்கின்றன, அவற்றை நாங்கள் செய்து முடிக்க வேண்டும்.
ඒ ටික අපි හදන්න ඕන. දැනටමත් අපි එහෙම සල්ලි වෙන් කරා පාලමට.
இப்போதே நாங்கள் அந்த பாலங்களை கட்டுவதற்கு நிதிகள் ஒதுக்கி இருக்கின்றோம்.
ඒ නිසා මොකද කරන්නේ?
ஆகவே
නැවත මේ පළාත් නගා සිටුවනවා.
மீண்டும் இந்த பகுதிகளை நாங்கள் கட்டி எழுப்புவோம்.
ඒ වගේම අපි විශ්වාස කරනවා
ஆகவே நாங்கள் நம்புகின்றோம்,
අපේ රටේ ජනතාවට උඩට එන්න තියෙන පාරක් තමයි අධ්‍යාපනය.
எமது மக்களுக்கு தனது வாழ்வை கொஞ்சம் உயர்த்துவதற்குள்ள வழிதான் கல்வித்துறை.
මම දන්නවා මේ ප්‍රදේශයේ ජනතාව
எங்களுக்கு தெரியும், இந்த பகுதி மக்கள்
තමගේ දරුවන්ට උගන්වන්න විශාල වෙහෙසක් දරනවා.
பிள்ளைகளுக்கு கற்பிப்பதற்காக மிகவும் கஷ்டப்படுகிறார்கள்.
අපි ආණ්ඩුව හැටියට උපරිම සහාය දෙන්නම්.
நாங்கள் அரசாங்கத்திலே உயர்ந்தபட்ச உதவியை செய்திருக்கிறோம்.
මේ ගම් දියුණු වෙන්න,
இந்த கிராமங்களை வளர்ப்பதற்கு,
දුප්පත් භාවයෙන් ගොඩ එන්න
வறுமையிலிருந்து மீளெழுவதற்கு,
දරුවන්ට හොඳට උගන්වන්න පටන් ගන්න ඕන.
பிள்ளைகளுக்கு நன்றாக படிப்பிக்க நகர பிரதேச சபை,
පච්චිතලේ පල්ලි සභාව
பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை யாருக்கு வழங்குவோம்?
කාටද දෙන්නේ පරණ අයටද?
பல உறுப்பினர்களுக்கா? யாருக்கு அதிகாரத்தை வழங்குவோம்?
බෑ.
தேசிய மக்கள் சக்தி புதிய தலைமைத்துவத்துக்கு வழங்க வேண்டும்.
අලුත් අයට දෙන්න. මහා ආණ්ඩුව හොරකම් කරන්නේ නෑ. මහා ආණ්ඩුව හොරකම් කරන්නේ නෑ.
மத்திய அரசாங்கம் களவெடுப்பதில்லை.
ප්‍රාදේශ සභාවත් හොරකම් කරන්නේ නැතුව ඉන්න ඕන.
பிரதேச சபையும் ஊழல் மோசடி இல்லாமல் இருக்க வேண்டும்.
මහා ආණ්ඩුව නාස්ති කරන්නේ නෑ.
மத்திய அரசாங்கம் வீண்விரயம் செய்வதில்லை.
ප්‍රාදේශ සභාවත් නාස්ති කරන්නේ නැතුව ඉන්න ඕන.
பிரதேச சபையும் வீண்விரயம் செய்யாமல் இருக்க வேண்டும்.
මහා ආණ්ඩුව වැඩ කරනවා.
மத்திய அரசாங்கம் வேலை செய்கின்றது, பிரதேச சபை மக்களுக்காக வேலை செய்ய வேண்டும்.
ප්‍රාදේශ සභාවත් වැඩ කරන්න ලෑස්ති වෙන්න ඕන. එහෙනම් බාර දෙන්න ඕන කාටද?
அப்படி என்றால் யாரிடம் ஒப்படைக்க வேண்டும்?
ජාතික ජනබලවේගයට.
தேசிய மக்கள் சக்தியிடம் ஒப்படைக்க வேண்டும்.
අපි ඔක්කොම එකතු වෙලා මේ ප්‍රදේශ ප්‍රාදේශ සභා නගර සභා
நாங்கள் அனைவருமே ஒன்றிணைந்து இந்த பிரதேச சபைகளை
සියල්ල ජාතික ජනබලවේගයට ලබා දෙන්න.
அனைத்தும் தேசிய மக்கள் சக்திக்கு நாங்கள் வழங்குவோம்.
ඒ නිසා අපි ආරාධනා කරනවා.
ஆகவே நாங்கள் அழைக்கின்றோம், நாங்கள் அனைவருமே ஒன்றிணைந்து ஒரு புதிய பிரதேச சபை அமைப்போம்.
අපි ඔක්කොම එකතු වෙලා අලුත් ප්‍රාදේශ සභාවක් හදමු. මහා ආණ්ඩුව වගේම
மத்திய அரசாங்கத்தை போன்றே கிராமிய அந்த பிரதேச சபைகளும் வேலை செய்ய வேண்டும்.
ගමේ ආණ්ඩුවත් වැඩ කරන අපි ඔක්කොම එකතු වෙලා මේ රට ගොඩනගමු.
நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த நாட்டை கட்டியெழுப்புவோம்.
අපිට විශාල බලාපොරොත්තුවක් තියෙනවා.
எங்களுக்கு பெரிய எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கு.
මේ රටේ දුප්පත්භාවය තුරන් කරන්න, දරුවන්ට හොඳට උගන්වන්න, නිරෝගී සම්පන්න ජීවිතයක් දෙන්න,
இந்த நாட்டின் வறுமை ஒழித்து கட்டணும், பிள்ளைகளுக்கு நன்றாக படிப்பிக்க வேண்டும், சுகாதாரமான வாழ்க்கை கொடுக்க வேண்டும், நல்ல ஒரு வீட்டை வழங்க வேண்டும்,
හිසට හොඳ නිවහනක් දෙන්න, සහෝදරත්වයෙන් ජීවත් වෙන රටක් හදන්න.
சகோதரத்துவமாக வாழும் ஒரு நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும்.
අන්න ඒ වෙනුවෙන් අපි හැමදෙනාම
அதற்காக நாங்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து முன்வருவோம் என்று அழைப்பு விடுத்து
එකතු වෙමු, පෙරටමු කියලා ආරාධනා කරමින් මේ විශාල වර්ෂාව මැද්දේ
இந்த மழையின் மத்தியிலும்
ඔබ සහභාගී වීම පිළිබඳව නැවත වතාවක් ස්තුතිවන්ත වෙමින් මම නතර වෙනවා.
நீங்கள் கலந்து கொண்ட தொடர்பாக மீண்டும் ஒரு முறை நன்றி செலுத்தி நிறுத்திக் கொள்கின்றேன் எனது உரை.
බොහොම ස්තුතියි හැමදෙනාටම.
உங்கள் அனைவருக்கும் நன்றி, வெற்றி என்று பிரார்த்திக் கொண்டு உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
ජය වේවා කියලා ප්‍රාර්ථනා කරනවා.
நன்றி, வணக்கம்.
ஏனென்றால் இன்று நேற்றல்ல, 2010ஆம் ஆண்டு 11ஆம் ஆண்டு கால பகுதிகளில் இருந்து நாங்கள் இந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் எங்களுடைய அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். அவ்வாறு எங்களுடைய அரசியல் செயற்பாடுகளை அன்றைய காலகட்டங்களில் முன்னெடுக்கின்ற பொழுது எங்களுக்கு இவ்வாறான கூட்டங்கள் அல்லது இவ்வாறான மக்கள், இவ்வாறான இளைஞர்கள் வந்து கலந்து கொண்டதாக எங்களுக்கு காண கிடைக்கவில்லை. ஆனால் இன்று எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கின்றது. ஒரு காலத்தில் இந்த பிரதேசத்தில் எங்களில் இருந்த ஒரு சில தோழர் தோழிகள் மாத்திரமே கூட்டத்துக்கு வருவார்கள், கூட்டத்தை பார்த்து விட்டு செல்வார்கள். ஆனால் இன்று எங்களுக்கு புதிதொரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கின்றது. அதுதான் வேறு எதுவுமல்ல, இங்கிருக்கின்ற 3 பிரதேச சபைகளையும் கரச்சி பிரதேச சபை, பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை, பூநகரி பிரதேச சபை, இந்த மூன்று சபைகளும் வெல்லக்கூடிய ஆளுமை உள்ள தோழர் தோழிகள் இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் தாங்களுடைய ஆளுமையை வெளிப்படுத்தி மிகவும் தாங்களுடைய கருத்துக்களை மிகவும் அழகாக இந்த கிளிநொச்சியில் வாழ் மக்களுக்காக எடுத்து கூறியிருக்கின்றார். அதனால் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை, இது நாள் வரைக்கும் இருந்த கிளிநொச்சி வாழ் மக்கள் அல்ல இன்று இருக்கின்றார்கள். அதனால் நிச்சயமாக இந்த எதிர்வரும் 6ஆம் தேதி இடம்பெறப் போகின்ற தேர்தலில் நிச்சயமான வெற்றி வேறு யாருக்கும் கிடையாது. தேசிய மக்கள் சக்திக்கும் திசை காட்டிக்கே வெற்றி உறுதியாக இருக்கும். அந்த வகையில் அவ்வாறு வெற்றி உறுதியாகி இருக்கின்ற போது, அதாவது கூட்டத்திலே கோவிந்தா போடுற மாதிரி நமது பழைய அரசியல்வாதிகள் மீண்டும் எங்கள் மத்தியில் இனவாதத்தை தூண்டுகின்ற, மக்களை பிரிக்கின்ற, நீ தமிழன் என்றும் சிங்களவன் என்றும் முஸ்லிம் என்றும் எவ்வாறாவது மக்களை பிரிக்க முடியுமா, தமிழர்களுடைய இரத்தத்தை மீண்டும் சூடேற்ற முடியுமா, அவ்வாறு சூடேற்றி அதில் குளிர்காயவதற்கான அரசியலை செய்ய முடியுமா என்று எத்தனித்துக் கொண்டிருக்கின்றார். இங்கிருக்கின்ற இந்த பிரதேசத்தை, இந்த மாவட்டத்தை பிரதிநிதித்துவம் செய்கின்ற அரசியல்வாதி ஒருவரும் கூட அவர் பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கின்றார். அவரும் கூட அண்மை காலமாக கூடுதலாக அவருக்கு பேசப்படுகின்ற பொருள் வேறு யாரும் அல்ல, தேசிய மக்கள் சக்தியாகும் அனுரகுமார திசாநாயக்காவாகும். அனுரகுமார திசாநாயக்கா என்பவர் அவர் ஒரு சிங்களவர், அவருடைய சிங்கள கட்சி, அதனால் அவர்களுக்கு பின்னால் செல்ல வேண்டாம், அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்கின்ற வார்த்தையை தவிர, இந்த 30 வருடங்களுக்கு மேலாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட, யுத்தம் முடிந்து 15 வருடங்களாகின்ற போது உயர்த்தி வைத்தது போன்று இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் எங்களை முதலாவது ஸ்தானத்திற்கு உயர்த்தி வைப்பார்கள். அவ்வாறு உயர்த்தி வைக்கின்ற பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற மக்களே, நீங்கள் போலியான அவதூறுகளை கண்டு ஏமாற வேண்டாம் என கேட்டுக்கொண்டு நீங்கள் அனைவரும் விழிப்பாக இருங்கள். ஏனென்றால் இது உங்களுக்கான தேர்தலோ எங்களுக்கான தேர்தலோ அல்ல, எங்களுடைய எதிர்காலத்துக்கான தேர்தல், எங்களுடைய பிள்ளைகளுக்கான தேர்தல். அவர்களுடைய நன்மையை கருதி, அவர்களுடைய எதிர்காலத்தை கருதி நீங்கள் அனைவரும் கடந்த பொது தேர்தலில் எடுத்த முடிவினை போன்றே இந்த தேர்தலிலும் திசை காட்டிக்கு வாக்களித்து திசை காட்டியை வெற்றி பெற செய்து இந்த 3 பிரதேச சபைகளையும் திசை காட்டி வேட்பாளர் தோழர் தோழிகளால் நிரப்புங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர் அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை உரையாற்றுமாறு அன்போடு அழைத்திருக்கின்றேன். அத்தோடு மொழிபெயர்ப்பினை செய்வதற்காக மருந்தன் மோகன் அவர்களையும் அன்போடு அழைத்து நிற்கின்றேன்.
ගෞරවනීය අපේ හාමුදුරන් වහන්සේ කුරුක්කල්තුමා මවිලුතුමාගෙන් අවසරයි.
கௌரவமிக்க.